பாஜக வந்து அதிமுகவுக்கு கொடுக்கறது பேர் தான் அழுத்தம். கூட்டணியில இருக்கும்போது இன்கம் டேக்ஸ் ரெய்டை வச்சு அமலாக்கத்துறையை வைத்து அதை போல பண்ணி கூட்டணியில தொடர வச்சாங்க இல்லையா, அதுக்கு பேர் தாங்க அழுத்தம். இங்க அதை போன்ற அழுத்தங்களோ இல்ல அதை போன்ற விஷயங்களோ திமுக ஒருபோதும் செய்யாது, செய்ததே கிடையாது. யாரோ வந்து அவங்களுடைய அஜெண்டாவை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு பாசிச பாஜக RSS எப்படியாவது தமிழ்நாட்டுல நுழைய விடணும்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சில பேர், அவங்களுக்கு வந்து ரகசிய ஏஜென்ட்டுகளாக செயல்படக்கூடிய சில பேர், திடீர்னு ஏதோ பெரிய அரசியல்ல சாதனை செஞ்சுட்டாங்கன்றது போல அவ்வளோ ஒரு அட்டென்ஷன் வந்து அவங்க மேல விழுது. பத்திரிகை மீடியாவுடைய அட்டென்ஷன் வந்து அவங்க மேல விழுது. அவங்க சொல்றதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இது இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமான்னா அவர் யாருங்க? அவருக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? திடீர்னு எங்க இருந்தோ வந்தாரு, கட்சியில ஒரு பொறுப்பை வாங்கினாரு.